நீங்க பச்சை மரமா காஞ்ச மரமா?
பச்சை மரம்.
ஆ, பச்சை மரம் எப்படி இருக்கும்? பச்சை கலர்ல இருக்கும். வேற எப்படி இருக்கும்?
பச்சை கலர்.
பசுமையா இருக்கும். வேற மரம், பசுமையான மரம் என்ன செய்யுது? உங்களுக்கு நிழல் கொடுக்குதா இல்லையா? இதே இது ஒரு காஞ்ச மரத்துல போய் நில்லுங்க பார்ப்போம், என்ன செய்யும் அது? காஞ்ச மரம் பட்டு போயிருக்கு, அதுல என்ன இருக்கும்?
வெயில்.
பட்டை மரத்துல என்ன இருக்கும்? ஆ? இலை இருக்காது. என்ன வேற என்ன இருக்காது?
இருக்காது.
அழகா இருக்காது. ஆ, அழகா இருக்காது. ம், நீங்க சொல்லுங்க. பட்டை மரம் ஆ, பூ இருக்காது, காய் இருக்காது, கனி இருக்காது.
இருக்காது. பூ இருக்காது. காய் இருக்காது.
அது அரும் ஆ?
காய் பிடிச்சி நம்ம காய்
உயிர் இருக்காது. மொத்தத்தில் அதுக்கு என்ன இருக்காது? உயிர் இருக்காது. அப்போ அந்த பசுமையான மரத்தில் பாருங்க, காலையில் நம்ம வெயிலுக்கு என்ன செய்கிறோம்?
காய் நம்ம வீட்டுக்கு காய் பிடிச்சிட்டு போனா சரியா?
நிழல்ல நிற்கிறோம். நல்லா குது குளிர்ந்த காற்று வருதா இல்லையா?
வீட்டுக்கு காய் பிடிச்சிட்டு
நல்லா காய் கிடைக்குதா இல்லையா? பூ இருக்கா இல்லையா? கனி கிடைக்குதா இல்லையா? அப்போ இந்த மரத்தை வச்சதுனால என்னென்ன பசுமையாக இருக்குது, அப்படித்தானே? இதே போல் நீங்கள் ஒன்றாம் கிளாஸ்லேருந்து படிச்சுட்டு வரீங்களா இல்லையா? இப்போ அஞ்சாம் கிளாஸ் ஆறாம் கிளாஸ்லாம் படிச்சுட்டு வரீங்க. அப்போ படிக்கும்போது அங்கே என்ன வேணும்? ஒன்றுலேருந்து அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் பத்து வரைக்கும் படிக்கிறீங்க. அப்போ அதில் நம்ம ஒரு செடியை வச்சோன்னா தண்ணி ஊற்றி நல்லா பசுமையாக வருது. நமக்கு ஆனாவானா எல்லா ஆசிரியரும் சொல்லி கொடுக்காங்க, நல்ல பழக்க வழக்கம் சொல்லி கொடுக்காங்க. இதெல்லாம் ஏற்றுக்கொண்டு நம்ம எப்படி இருக்கிறோம்?
நல்லா இருக்கும்.
நல்லாவா இருக்கீங்க? அப்போ பொய் பேசுறீங்களா? படிக்க மாட்டேங்கிங்களா? ஹோம்ஒர்க் எழுத மாட்டேங்கிங்களா? அப்போ நம்ம எப்படி இருக்கணும்? பசுமையான மரம் எப்படி நமக்கு பூவும் பிஞ்சும் காயுமா இருக்குதோ அந்த மரத்துக்கிட்ட வந்து உட்காராங்களா இல்லையா? அப்போ பட்டை மரத்தில் போய் நம்ம என்ன செய்ய முடியாது? ஒன்றுமே. அது பட்டை மரம், ஐயோ அது பக்கத்தில் என்ன செய்ய முடியாது, நம்ம போக முடியாது. ஆகவே அன்பு குழந்தைகளே, உங்களுடைய வாழ்க்கையில் பசுமையான மரமாக இருந்தேன்னா, அன்பாக இருந்தேன்னா, பாசமாக இருந்தேன்னா, சந்தோஷமாக இருந்தேன்னா, உன்னை பார்க்கறதுக்கு நாலு பேர் என்ன செய்வாங்க?
டீச்சர் சொல்லுறது
சிரிப்பாங்களா இல்லையா? ப ஒரு மாதிரி கோபக்காரியாக இருந்தால் உங்கள் பக்கத்தில் யாராவது வருவாங்களா? ஐயோ அவன் பேர் என்ன, உன் பேர் என்ன?
கிட்டி.
ஆ, காவியாவா? ஐயோ பக்கத்தில் போகவே முடியாது, கெட்ட வார்த்தை அப்படி பேசுவா. அப்படி யாரும் போவாங்களா? போக மாட்டாங்க. நம்ம பசுமை மரம் எப்படி இந்த எப்படி ஒழுமை ஒரு ஒலிவ மரம் எப்படி அழகாக இருக்கும் தெரியுமா? ஒலிவ மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வண்டு வராது, பூச்சி வராது, அருமையாக இருக்கும். அந்த மரத்தை போல் நீங்கள் வருங்காலத்தில் என்ன செய்யணும்? மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக நல்ல குழந்தைகளாக வாழ்ந்தீங்கன்னா இந்த மரத்துக்கு கீழே நம்ம எப்படி நிற்கிறோமோ உன்னுடைய மரத்துக்கு கீழே ஒரு ஐம்பது பேர் கூடி சேருவார்கள். ஆகவே நல்ல குழந்தைகளாக இருங்க. இந்த நாள் நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள்.